நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
Arasu TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள் வாசிப்பது விஷ்ணுபிரியா. வியாசார்பாடி எம்கேபி நகர் தனியார் பள்ளியில் முன்னூறுக்கும் மேலான மாணவ மாணவிகள் சிலம்பம் போட்டியில் பங்கேற்றனர். மேலும் இரு கைகள் இல்லாத மாற்றுத்திறனாளிக்கு பயிற்சி அளித்ததால் வரும் சில நாட்களில் ஆஸ்திரேலியா போட்டியில் கலந்து கொண்டு இந்தியாவுக்கு பெருமை சேர்ப்பார் என சிறப்பு விருந்தினர் தெரிவித்தார். சென்னை வியாசார்பாடி எம்கேபி நகர் பகுதியில் அமைந்துள்ள விவேகானந்தர் தனியார் பள்ளியில் சென்னை மாநகர சிலம்பம் போட்டியில் பங்கு பெற்ற முன்னூறுக்கும் மேற்பட்ட சிலம்பம் பயிற்சியாளர்களின் மாணவ மாணவிகள், சிறுவர்கள் என பெரியவர்கள் வரை சிலம்பம் போட்டியில் பங்கு பெற்றவுடன் இந்நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இப்போட்டியில் சிறப்பு அழைப்பாளராக உதயகுமார் பயிற்சியாளர் கலந்து கொண்டு இப்போட்டியினை கண்டுகளித்தார். பின்னர் சிலம்பம் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பதக்கத்தை வழங்கினார். பிறகு செய்தியாளர்களை சந்தித்த போது பாராமிக் ஒலிம்பிக் போட்டியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு முக்கிய பங்கு உள்ளதாகவும், ஒலிம்பிக்ஸ்க்காக மாரியப்பன் ஐந்து மெடல்களை வெற்றி பெற்றதாகவும், மேலும் தமிழ்நாட்டுக்கு இன்னும் அதிகப்படியான பதக்கங்களை மாற்றுத்திறனாளிகள் மூலம் வெற்றி பெற செய்வோம் என்றும், சமீபத்தில் தற்போது வந்தடைந்த மாற்றுத்திறனாளியான மகேஷ் என்பவருக்கு இரு கைகள் இல்லாமல் இருந்த நபரை நீச்சல் குளத்தில் பயிற்சி பெற வைத்ததும் அவரின் கடின முயற்சி வெற்றி பெற்று தனது மாணவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். மேலும் வரும் வாரங்களில் தேசிய போட்டியில் கலந்து கொள்ள ஆஸ்திரேலியா நாட்டுக்கு சென்று போட்டியில் கலந்து கொள்ள இருப்பதாகவும் அங்கு அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என உறுதிமொழியும் எடுத்துக்கொண்டார்.
Hello brother, brother.
ரெடிமா, ரெடி.
போதுமா? நடுவில் மட்டும் யாரும் வராத மாதிரி பார்த்துங்க. அப்படியே இருங்க சார்.
ஈவெண்ட் முடிச்சுட்டு.
வணக்கம். அஹ் இந்த சென்னை மாநகர அஹ், சிலம்பம் காம்படிஷனுக்கு வந்து சிறப்பு விருந்தினரா வந்திருக்கு, மிக்க மகிழ்ச்சி. ஒரு முந்நூறு பசங்க வந்திருக்காங்க. வந்து ஏபிவிபி வந்து நல்ல இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு போட்டி நடத்துறதுனால அஹ், பள்ளி மாணவர் மத்தியில வந்து, ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இது கிராஸ் ரூட் லெவலில் வந்து நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகிறதுக்கு ஒரு சிலம்பம் வந்து காம்படிஷன் கொண்டு போகிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா அஹ் இது கொண்டு வந்த பெற்றோர் மற்றும் அமைப்பை சார்ந்த எல்லோருக்குமே வந்து மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், இப்போ நீங்க வந்து இந்த காம்படிஷன் பண்ணதுனால பல மாற்றுத்திறனாளிகள் வந்து நல்ல முறையில போட்டிகள்ல இருந்து அஹ், வெளிநாடுகள் கூட வந்து பயிற்சி
இல்ல, மா- ஆ, பாத்தீங்கன்னா வந்து இப்போ ஒலிம்பிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு ஸ்போர்ட் இருக்கு.
எந்தெந்த
பாரா ஒலிம்பிக்ஸ்ல இருபத்தி ரெண்டு ஸ்போர்ட் இருக்கு. இப்போ மாற்றுத்திறனாளிகள் தான் வந்து Para Olympics, parallel to the Olympics நடக்கிறதுனால அதுல வந்து ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு. வந்து பாத்தீங்கன்னா வந்து இப்போ மாரியப்பன் முதற்கொண்டு வந்து இந்த வருஷம் ஒலிம்பிக்ஸ்ல அஞ்சு மெடல் வந்திருக்கு. அடுத்த ஒலிம்பிக்ஸ்க்கு வந்து இன்னும் நிறைய மெடல் வரும் தமிழ்நாட்டுக்காக. அதில் பார்த்தீங்கன்னா swimming, archery, weight lifting, badminton, athletics, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேபிள் டென்னிஸ், இதில் எல்லாத்தையுமே பிரைட் சான்சஸ் இருக்கு. ஷூட்டிங்கு, இப்போ இதில் வந்து பிள்ளைகளை அவங்களுக்கு தெரியாது அவன் வந்து மாற்றுத்திறனாளி என்ன ஒரு ஸ்போர்ட்ல போனால் நம்ம ஜெயிக்க முடியுன்றது. ஸோ அதில் எடுத்து நம்ம வந்து ஸ்பெஷலிஸ்டாக செஞ்சுக்கணும்.
அச்சீவ்மெண்ட் வந்து ஆஸ்திரேலியா கொண்டு போறாங்க.
ஆமாம், ஆஹ் என்னோட ஸ்டூடெண்ட் தான் மகேஷ்னு சொல்லி. ரெண்டு கை வந்து ரொம்ப, அவர் பிறக்கும் போது ரெண்டு கை ரொம்ப சின்னதாக இருக்கும். அவரை நான் ஸ்விம்மிங்ல போட்டேன். இப்போ வந்து நேஷனல் கோல்டு மெடலிஸ்ட், கண்ட்ரிஸ்ல கோல்டு மெடலிஸ்ட். இப்போ வந்து அவர் வந்து இன்டர்நேஷனல் லைசன்ஸ் வந்துருச்சு. குவாலிஃபிகேஷன் கோசம் வந்து ஜனவரி எண்டில் வந்து ஆஸ்திரேலியா போகிறோம். நான் ஆஸ்திரேலியாவில் குவாலிஃபை ஆனால் தான் வந்து ஏஷியன் கேம்ஸ் போய் ஒலிம்பிக்ஸ் போகிறோம்.
உங்க பேர் சார்?
என் பேர் உதயகுமார். நான் வந்து head coach, Takshashila University and sports development officer, Paralympic Committee of India.